இந்த மனசு
அக்கம் பக்கம் யாரும் இல்ல,
ஆளுங்க வரவும் இல்ல,
சுத்தி முத்தி பார்க்கையிலே தீக்கடைய காணவில்லை. செம்பரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு பாடுதம்மா இந்த மனசு.
தேடிக்கிட்டு பாடுதம்மா.
பாப்புலு
மங்களகரமா இருக்கணும்
இவன் என்ன இந்த நோய் இவனை விட்டு போலையாடா?
அண்ணா.
தங்கச்சி 100 வருஷத்துக்கு நல்லாரு, நீனு 100 வருஷத்துக்கு நல்லாரு.
அப்பா அண்ணா வணக்கம்ண்ணா. மங்களகரமா இருக்கு
அது தண்ணி பாம்பு தான், ஒன்றும் பண்ணாத ஓடிடும். ஏய் பாப்புலு, தலையை முன்ன கொண்டு போகாத.
பாப்புலு
அண்ணா.
என்னைய மட்டும் இப்படி சொல்லுமா, எனக்கு கூப்பிட்டு கிளம்புன காப்பில ஆப்பிளுங்கிற
அண்ணா இவங்களை முன்ன பின்ன நான் பார்த்தது இல்லையே
வேண்டாம்.
போவதட்டோரோ செவப்பே ஏ மருதாணி கடனா கேக்கும்.
ஐயா, அது என்னை தொட தொட எனக்கு அரிப்பு வருதுடா, சும்மா
நான் உனக்கு
பாப்புலு
டேய்.
அண்ணா. இவங்க யாருண்ணா? இவங்க யாரு?
ஓ நாத்தனா.
நாத்தனா வேணும்.
எப்படிண்ணா
ஐயோ கிறகமே, நான் என்ன பண்ணுவேன்
நாத்தனா? எப்படி நாத்தனா?
எப்படி நாத்தனா?
அவர் ஏத்துனார், நீ நாத்தனார்.
என்னத்தை ஏத்துனாரு?
பேச விடாமனா அவன் பச்சை பச்சையா பேசுவான பண்ண கேப்பையா? கேவலம் போய் அரைஞ்சு வருவான்டா.
இட்டா இல்லடி செல்லம்மா போடா போடா
அவன் வாய் நிக்காதுனே, சும்மா இருப்பு. உன்னைய பத்தி எனக்கு தானே தெரியும்.
மச்சான், செல்லம்மா வாடா போடான்ற மச்சான்.
பாத்தீங்களா எப்படி ஏந்திரியான் பார்ப்பு என்னைய.
அண்ணா இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, எதை பார்த்து ஆசை வச்சிய
ஆ
ஏன் எது இல்ல
அம்மா? என் வாழ்க்கை போச்சுமா.
அதான்
அண்ணா?
நாத்தனா?
நீ உள்ள தூங்கிட்டியா?
ஏ நாத்தனா
எங்கண்ணே?
நான் அதை கல்யாணம் பண்ணல. உனக்கு மருமையும் பிறக்க போறியாத்தா.
யாருக்கு
கொலவாப்புக்கும் கூப்பிட வந்துடும்.
பாப்புலு அன்னைக்கு
இதுல புள்ள பிறந்தாலும் புழு புழுந்தே இருக்கும். மொகர கடையை
புழு புழுன்றாது, விழு புழுன்ற.
அண்ணா? இவங்களுக்கு குழந்தை பிறந்தா உங்களை மாதிரி இருக்குமா அவங்கள மாதிரி இருக்குமா?
எவை மாதிரி இருக்குமோ மானங்கட்ட முண்டை.
செவ்வரளி தோட்டத்தில என்ன நினைச்ச?
ஏ அது பொம்பளை தானே, நாத்தனா போய் வைக்கப்படாத.
இங்க வா, அங்கதானே என்னமோ பண்ணிருக்காரு.
அடே அதே சாக்கை வச்சு நீ பொம்பளை வாசம் போட்டிருக்க, உள்ள வந்து அரைஞ்சு விடுவேன்.
உண்மையை சொல்.
மருதமணி கண்ட்ரோல். நீ பொம்பளை வாசம் போட்டிருக்க, அங்கே ஏறிட்டு போறியாடா. இங்கே வாடா, இங்கே வா
அதுவும் சரிதான்.
பொம்பளை.
ஐயோ சுடுகாட்டுல இருந்து வெந்து வேகாத மாதிரி இருக்குது
தங்கச்சி, நீ வா.
ஆமா, பொம்பளைக்குள்ள பொம்பளை.
மூஞ்சி. சே போய் தோணி மொதல் எரிச்சு அதை கிளப்பாம.
பிரியா பிரியா பிரியா
பிரியோ
பிரியா
மூத்திரம் முட்டுக்கிட்டு நிக்குதுவா ஒண்ணுக்கு.
பத்தியா எப்படி சூரிய உதயத்தை பார்க்க பார்க்குறியான் பாரு.
என்னது?
என்ன அதுக்கு பேரு சூரிய உதயமா?
அண்ணா அப்பா வந்து காவலுக்கு போக சொன்னாரு.
சரிதா
உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
எங்களை வேட்டைக்கு போக சொன்னாரு.
வேட்டைக்கு
காவலுக்கு போக சொன்னார். தங்கச்சி
வந்தவன காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஒரே ஒரு விஷயம்,
என்ன விஷயம்?
நீ மருதங்குடியை பற்றி உனக்கு தெரியாது.
சரி,
இங்கே எந்த வள்ளி வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஏன் அப்படி?
ஆமா, எந்த வழி வந்தாலும் சும்மா இருக்க மாட்டாரு.
ஆனா இந்த ஊர்ல நீ ஏமாத்துறதா?
நான் வந்ததுல இருந்து ஏமாத்தவே இல்லையே.
என்கிட்ட வந்து ஊர் பெரியவங்க சொல்லிட்டாங்க, நீ பாடுன பேசுன கை தட்டு வாங்கின வேற.
என்ன சொன்னாங்க?
ஆனால் இந்த மருதங்குடியில் மட்டும் நீ ஆடாமல் ஏக்கிறிய என்னத்தா?
ஆடாம
விட மாட்டேன், கை தட்டலாம்.
அண்ணே வந்தவொடனே ஊர்ல வம்ப கட்டி விடுறீங்களே.
பாத்தியா? ஆடு, அப்புறம் எதுக்கு வர்ற?
ஆட தெரிஞ்சா ஏன்னா நீங்க ஆட இருக்கையில நான் ஆடி இருக்க மாட்டேனா?
நீ ஆடி கேட்டு நீ பாடிய
என்னை நீ நல்லா ஏமாத்திப்டியாடா ராதா.
ஆடு.
டே ராதா, என்னை நல்லா ஏமாத்திப்டியாடா.
ஆடாம உதவி எடுத்துக்கோங்க.
அந்த சூரிய உதயம் படத்தை காமிக்கவே இல்லையாடா.
ஐயா, இவன் தூக்கத்துல விளம்புறவன்டா.
அண்ணா எனக்கு ஆட தெரியாதுண்ணே.
ஆட தெரியாதா?
எப்படி ஆடணும்?
ஆட தெரியாம என்ன இதுக்கு வந்தேன்னு கேட்பாங்களே
யாரு கேப்பா?
பாப்புலு.
ஊர்ல இருக்கிறவங்க.
அதுவா ஆடுமா?
ஆட்டி விட சொல்றாங்க.
நாட்டி விடுறேன், நாட்டி விடுறேன். எப்படி எப்படி ஆட்டி விடணும்?
சின்சின்னா கிருச்சினா கிணாக்கரு சின்சின்னா கிரு சின்சின்னா சின்சின்னா கிருச்சினா கிணாக்கரு சின்சின்னா கிரு சின்சின்னா
ஏழம் குயிலே ஏலமல ஒயிலே
ஆலோலம் பாடும் அன்னமே உயிரே
வாடாத வாழ
எமானே
வந்தேனே மாமத்தாரே. முத்து முத்தா
பச்சரிசி மச்சது போல பல்வரச
தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏ ஆய மனசு. தெம்மாங்கி பாட்டு படிச்சு ராசா குங்குண பூத்து குழுங்குண தெம்மாங்கி பாட்டு படிச்சு ராசா குங்குண பூத்து குழுங்கு ரோசா. ஆடும் குயிலே விளையாடும் மயிலே இலை எடுத்து பாடு பாடு பாரு
ஏலேலங்குடிய
ஆளோளம் பாடு வண்ணமே கோயிலே
மனதவள துரத்தே எமானே வந்தேனே மாமேனானே.
ஆலோலம் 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 சோ ஆலோலம்.
ஆலோலம் நமக்கு ஒரு நாள் வராத நித்திராய ஐயா கட்ட போலாமா? ஆலோலம்
யாராவது ஃபர்ஸ்ட் கோட்டை தொடுங்க. போடு போடு போடு. இது என்ன நாடகமா கராட்டமாடா?
இல்ல என்னைய போட்டு டப்பு டப்புன்னு அடிக்கிறான்டா அவன்.
அண்ணா கலா
ஏய், இது யார் விட்டது? ஏய், இது யார் விட்டு? ஏய்
அண்ணே என்னண்ணே பாப்புல அண்ணி விட்டு கலண்டுருச்சு.
மயிர் பையனே எதை கழட்டி போட்டு பாரு.
எப்பா, ஏய், யார்?
என்ன
எவ்வளவு தூரம் விரட்டினாலும்
பாப்புல அண்ணி விட்டு கலண்டு விழுந்துரு.
நீ மூடுப்பா மயிர் மேனே. பாப்புல பாப்புன்னு வெறி எடுத்து புறாத்தி அவுத்து போட்டேன் பாரு.
ஐயா,
பாப்புலு
நீ ஒண்ணு பொம்பளை
அண்ணா
ஒரு உள்பாவடை கிடைக்கல, என்ன கருமத்தை கட்டினானா தலைவாணி உரைய.
அண்ணா, இவ்வளவு நேரம் விளையாட்டம் இருந்தோம்.
ஆமா
வினயமா இருந்தா தான் காவலை சிறப்பா பார்க்க முடியும்.
சரிதா, நான் கீழே ஹெல்மெட்டை போட்டுக்கிறேன், எனக்கு போட்டு சுடுதண்ணி வந்துச்சு.
நான் மேல நின்று காவல் பார்க்கிறேன். என்னத்துக்கு? வணக்கத்துக்குரிய பெரியார் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சரிதா.
ஆனாலும்
ஏ மாமனுக்கு ஏங்கி மனோ மத்தளங்கொட்டுங்கடி.
என்னடா அது?
நாரதருக்கு இப்படிதான் பாடணுமா? போய் தோடா.